ஒரே நிமிஷம். ஓகே.
ஸ்கேன் எல்லாமே இருக்கு.
இது டி அடிக்ஷன் சென்டர் போகலையா? டி அடிக்ஷன் சென்டருக்கு போங்க, வேணா ஒரு 10 நாள் வாட்டர். பட் வயலண்ட் அந்த மாதிரி அடிக்ட் ரிஃபார்ம் ஆகணும்.
நலப்பணிகள் டாக்டர் தேன்மொழி மேடம் அவர்களுக்கு மருத்துவமனை கண்காணிப்பாளர் கண்ணப்பன் அவர்கள் பொன்னாடை வழங்குவார். பலர் அருள்முத்து சார் அவர்களை அழைக்கிறேன். முதலில் S Manimaran,
என்ன சொன்னீங்க?
S doctor S Palanivel, குழந்தை.
இதுல விளையாட்டு விழா நடத்தினாங்க, இதெல்லாம் நடத்தினாங்க. எனக்கு ரெண்டு இங்க இருக்கக்கூடிய பணியாளர் சார்பாக ரெண்டு கோரிக்கைகளை நான், ஒன்று, நீங்க இப்ப உங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட் இது ஒரு சின்ன நினைவு பரிசை வழங்கினீர்கள். கூடவே அவர்கள் ஆற்றிய பணியினை குறிப்பிட்டு ஒரு சான்றிதழ் வழங்கினால் அரசு ஊழியருக்கு எப்பொழுதுமே வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் படிச்சு பார்க்கறது வேற, ஆனா கண்டிப்பா அடுத்த ப்ரொமோஷன் அப்படின்னு வரும்போது தன்னை பற்றி ஏதாவது எழுதுவதற்கு இருக்குதான்னா சில பேர் அதை வந்து விரும்ப மாட்டார்கள். நான் வேலை செய்யறேன், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு போயிடுவாங்க. ஆனா சில நேரங்களிலே பேப்பர் பேசும். அந்த பேப்பர் பேசுவதற்காகவாவது, ஏன்னா நாங்கள் காவல்துறையிலே இதுக்காக ரிவார்ட் சிஸ்டம் என்று ரெகுலராக வைத்துள்ளோம். ஒவ்வொரு மாதம் ஆய்வு கூட்டத்திலேயும் அந்த மாதத்தில் செய்த நற்செயலுக்காக சான்றிதழை உடனே வழங்கிவிட வேண்டும். எப்ப நல்ல விஷயத்தை வந்து அன்னைக்கே செஞ்சிடணும்.